ஏண்டி நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் வெளியே வந்தா வாடா போடா பேரை சொல்லி கூப்பிட்டு போய் மாமா கூப்பிட மாட்டேடி சாரி மாமா கார் தூக்கு நான் தூக்கு வா ஹாய் நான் வெயிட் நீ மாமா அந்த அக்கா ஆயி கட்டறாங்க ஞாபகம் இருக்கா एक्चुअली அவனோட ஸ்கூல்ல ஜூனியர்னு நினைக்கிறேன் எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கும் ஹாய் ஹே ஹாய் ஹாய் ஹலோ சீனியர் எப்படி இருக்கீங்க ம் நான் நல்லா இருக்கேன் நீ எப்படி இருக்க நல்லா இருக்கேன் இது யாரு உங்க பொண்ணா அக்கா பொண்ணு ம் ஆ எப்படி இருக்கீங்க அத்தையா உங்களுக்கு நான் ஆல்ரெடி தெரியுமா ஆ தெரியுமே மாமா உங்க போட்டோ காட்டி இருக்காரு ஏய் இது உலர்க்க என்ன ஊன் நான் காட்டல உங்க நம்பர் சொல்லுங்க ஏ நம்பர் இது உனக்கு மாமா தான் கேட்டாரு ஏய் இதுவா அவளோட பிட்டு தான் நான் கேக்கல ஓ

நான் சொல்லிட்டே இருக்கிறது புரியலையா நாலாயிரம் ரூபாய் மிஸ்ஸிங் அவ்வளோதான் ஏய் நானும் எல்லா பிள்ளையும் உன்ட்ட கொடுத்துட்டேன் எனக்கு இப்போ இந்த நாலாயிரம் ரூபாய்க்கு பதில் வேணும் அப்ப நான் போய் சொல்றேன்னு சொல்றியா ஆமா நீங்க போய் தான் சொல்றீங்க ஏதாவது பேசிட்டு நாலாயிரம் ரூபாய்க்கு எப்படி சொல்லி போறீங்க ஏன் பா சண்டை போடுறீங்க இல்லமா சண்டலாம் போடலமா ரக்ஷு உள்ள போ ம் இதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க நீ குழந்தை கிட்ட இப்ப பேசுற இப்ப பதில் சொல்லுங்க முதல்ல எங்க தான் பணம் போச்சு அதெல்லாம் ரெண்டு பேருக்கு சண்டையா 4000 புரியல எனக்கு என்ன அக்கா கூட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க என்ன பிரச்சனை கணக்குல 4000 ரூபாய் இடிக்குது என்ன நீ கேளு என்ன மாமா ஒரு 4000 ரூபாய் எங்க மாமா தொலைச்ச கொஞ்சம் கூட உங்களுக்கு பொறுப்பே இல்ல மாமா இப்ப ரக்ஷுவோட ஃபியூச்சர் பாக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க என்ன மாமா நீ நல்லா கேளு இவா ம் அன்னைக்கு ஜென் பார்ல நாலு ஜென் ஜில்லுன்னு சேர்ந்து குடிச்சோம்ல நான் வரக ஆமா மாமா அது இந்த காசுல தான் அப்படியே மாமா இப்ப பாரு மாமா மாமா சாரி மாமா சாரி உனக்கு சாரி மாமா இதை நான் சொல்லியே ஆகணும் மாமா நீங்கள் என்ன தடுத்தாலும் நான் சொல்லியே ஆகணும்மா அக்கா இது எப்படி நான் சொல்கிறது அக்கா இந்த நாலாயிரம் வந்து மாமா உனக்கு ஆனிவர்சரி கிஃப்ட்டு வாங்குறதுக்காக எடுத்தார் இருக்கா சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன் இப்படி கேட்கும்போது கண்டிப்பாக சொல்லிதானே ஆகணும் மாமா சாரி மாமா சர்ப்ரைஸ் எவரை வர சொல்கிறேன் கிஃப்ட்டா ம் எதுக்காக வீணு செலவு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ம் ஏ இப்படி சமாளித்தேன் பார்த்தியா டேய் என்ன மாமா அந்த நாலாயிரத்துக்கு நான் என்னடா பண்றது என்ன பண்ணலாம் சூபர் <supra> பாவி <hans> <hans> <supra>